சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் லண்டன் மீது அணுகுண்டு வீசினால் என்ன ஆகும், வீடியோ வெளியிட்ட ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. லண்டன் மீது அணுகுண்டு வீசப்பட்டால் என்ன நடக்கும் என்பதை காட்டுகின்ற திகிலடைய செய்கின்ற வீடியோ ஒன்றை ரஷ்யா வெளியிட்டிருக்கிறது. உக்ரைன் போர் துவங்கிய நாளிலிருந்தே உக்ரைனுக்கு பிரித்தானியா ஆதரவளித்து வருவதால் பிரித்தானியா மீது அணுகுண்டு வீசி விடுவதாக ரஷ்யா மிரட்டிக் கொண்டே இருக்கின்ற நிலையில் லண்டன் மீது ரஷ்யா அணுகுண்டு வீசினால் என்னென்ன நடக்கும் அப்படி என்பதை விளக்குகின்ற வீடியோ ஒன்றை ரஷ்ய தொலைக்காட்சி சேனல் ஒன்று வெளியிட்டிருக்கின்றது. லண்டனில் இருக்கும் பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் மீது அணுகுண்டு வீசப்பட்டால் சிறிது நேரத்திற்குள் 8,50,000 பேர் ஆவியாகி போவார்கள் அப்படி என்றும் 2 மில்லியன் பேர் காயமடைவார்கள் என்றும் கூறியிருக்கிறது அந்த வீடியோ. அடுத்த சில நாட்களில் குண்டு வீசப்பட்டதால் உடலில் ஏற்பட்ட தீக்காயங்கள் மற்றும் பிற காயங்களாலும் கதிர்வீச்சு காரணமாகவும் மேலுமே 4,50,000 பேர் உயிரிழப்பார்கள் அப்படி என்றும் மொத்த உயிர் பலி 1.5 மில்லியனாக உயரும் அப்படின்னு சொல்லியும் அந்த வீடியோவில் கூறப்பட்டிருக்கின்றது. மேலுமே அணுகுண்டு வெடித்ததும் சூரியன் அளவுக்கு வெப்பம் மிகுந்த தீப்பந்து ஒன்று 950 மீட்டர் பரப்புக்கு வெடித்து பரவும் அப்படின்னு சொல்லியும் அந்த தீப்பந்து செல்லும் இடத்தில் இருக்கின்ற எல்லாமே, அதாவது மனிதர்கள் உட்பட ஆவியாகிவிடும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் கூறப்பட்டிருக்கிறது. தீ பரவும் வழியில் பெட்ரோல் நிலையங்கள் இருந்தால் அவையும் வெடித்து நிலைமையை இன்னுமே மோசமாக்கும் அப்படி என்றும், அத்துடன் லண்டனில் இருக்கின்ற 11 மருத்துவமனைகளும் அணுகுண்டு வெடித்தால் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலுமே மற்ற இடங்களில் உள்ள மருத்துவமனைகளால் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியாத அளவுக்கு காயமடைந்தவர்களினுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முடிவுக்கு வரும் போர், உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அறிவிப்பு என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவுடன் போரை முடிவுக்கு கொண்டுவரும் கட்டத்தை நெருங்கிவிட்டதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். தனியார் செய்தி ஊடகம் ஒன்றில் பேசிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, நாங்கள் நினைத்ததை விட தற்போது அமைதிக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கருதுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். மேலுமே போரை முடிவுக்கு கொண்டுவரவே முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவும் பிற ஆதரவு நாடுகளும் தொடர்ந்து உக்ரைனுக்கு உதவ முன்வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இதேவேளை ஐநா பொதுச்சபை அமர்வுகளில் கலந்து கொள்வதற்காக ஜெலன்ஸ்கி ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா சென்றிருந்தார். அமைதிக்கான தமது திட்டத்திற்கு கூட்டணி நாடுகள் உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். மேலுமே உக்ரைனினுடைய துணிச்சலான குர்ஸ்க் ஊடுருவலை அடுத்து விளாடிமிர் புடின் பயந்திருப்பதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை இந்திய பிரதமர் மோடி சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு இந்தியா தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் ஜெலன்ஸ்கியிடம் அவர் உறுதியளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதேவேளை தோல்வியில் முடிந்த ரஷ்யாவின் புதிய சர்மட் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனை என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. ரஷ்யாவினுடைய புதிய சர்மட் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனை ஏவுதலின் போது வெடித்து சிதறி இருக்கின்றது. சாத்தான் 2 அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் ரஷ்யாவினுடைய சர்மட் ஏவுகணை சோதனை ஏவுதலின் போது தோல்வியை சந்தித்திருப்பதாக செயற்கைக்கோள் படங்கள் மூலம் அறிய முடிகிறது. RS-28 Sarmat கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற இந்த ஏவுகணை ரஷ்யாவினுடைய அணு ஆயுதங்களை நவீனமயமாக்குவதில் ஒரு முக்கிய ஆயுதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது அமெரிக்கா அல்லது ஐரோப்பாவில் ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்குகின்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் வளர்ச்சி தாமதங்கள் மற்றும் சோதனை பின்னடைவுகளால் தற்போது அது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை சோதனை முதல் நிலை சரியாக பற்ற வைக்க தவறியது அல்லது இயந்திர கோளாறால் ஏவுகணை மீண்டும் தரையில் விழுந்திருக்கிறது, அப்படி இல்லைன்னு சொன்னால் சிலோவுக்கு அருகில் தரையிறங்கி வெடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைனுடனான மோதலின் தொடக்கத்தில் இருந்தே ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ரஷ்யாவிடம் உலகினுடைய மிகப்பெரிய மற்றும் மிகவும் மேம்பட்ட அணு ஆயுதங்கள் இருப்பதாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்ற நிலையிலும் அணுசக்தி யுத்தத்திற்கு வழிவகுக்கும் ஒரு வரம்பை கடக்க வேணாம் அப்படின்னு சொல்லியும் மேற்கு நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்து வருகின்ற நிலையில் தான் இந்த ஏவுகணை சோதனை தோல்வியில் முடிந்திருக்கிறது. 35 மீட்டர் நீளமுள்ள RS-28 Sarmat ஆனது 11,000 மைல்கள் செல்லும் என்பதோடு 208 டன்களுக்கும் அதிகமான ஏவுகணை எடை கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. சோவியத் காலத்து SS-18க்கு பதிலாக 2018ஆம் ஆண்டிற்குள் சர்மட் ஏவுகணை தயாராகிவிடும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா கூறி வந்த நிலையில் அது தாமதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் 2023 அக்டோபரில் ரஷ்யா ஏவுகணை வேலைகளை கிட்டத்தட்ட முடித்துவிட்டதாக புடின் அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் அவருடைய பாதுகாப்பு மந்திரி செர்ஜி சோய்கு இது ரஷ்யாவினுடைய தரை அடிப்படையிலான மூலோபாய அணுசக்தி படைகளினுடைய அடிப்படையாக அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருந்தார். இருப்பினுமே இந்த சோதனை தோல்வியானது சர்மட்டினுடைய நான்காவது தொடர்ச்சியான சோதனை தோல்வி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது சேவையில் ஏற்கனவே தாமதமான அறிமுகத்தை இன்னுமே பின்னுக்கு தள்ளும் என்பதோடு திட்டத்தினுடைய நம்பிக்கைத்தன்மை பற்றிய கேள்விகளை எழுப்பலாம் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்படுகிறது. மறுபுறம் லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் கடுமையாக எச்சரிக்கும் ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் மத்திய கிழக்கை முற்றிலுமாக சீர்குலைத்து அங்கிருக்கின்ற மோதலை விரிவுபடுத்தும் சாத்தியம் இருப்பதாக ரஷ்யா எச்சரித்திருக்கிறது. தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகளை இஸ்ரேலானது தொடர்ந்துமே தாக்கி வருகிறது. அதே நேரத்தில் ஈரான் ஆதரவு குழு வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராணுவ வசதிகளை தாக்கியிருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் பற்றி கேட்டபோது கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் மோதலினுடைய விரிவாக்கம் பிராந்தியத்தின் முழுமையான ஸ்திரத்தன்மைக்கு வரும்போது அது மிகவும் ஆபத்தான நிகழ்வாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லியும் நிச்சயமாக இது எங்களுக்கு மிகுந்த கவலை அளிக்கிறது அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார். மேலுமே உக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானுடன் ரஷ்யாவானது உறவுகளை ஆழப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் இது ஒரு சிறப்பு ராணுவ நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை இஸ்ரேலுடனான அதன் உறவுகளையும் ரஷ்யா சிதைத்தது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
இறுதியாக லெபனான் மக்களுக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. லெபனான் கிராம மக்களுக்கு மீண்டும் இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேலிய செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே லெபனான் கிராமங்களில் வசிப்பவர்கள் ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்துவதாக கூறப்படுகின்ற கட்டடங்களிலிருந்து குறைந்தபட்சம் 1 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மேலுமே வான்வெளி தாக்குதல்கள் தொடர்வதாகவும் இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலினுடைய தாக்குதல்களில் இருந்து தப்பியோடிய லெபனான் குடும்பங்களை ஏற்றிச் சென்ற கார்கள், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் தீயணைப்புத்துறை வாகனங்களும் இஸ்ரேலிய படைகளால் தாக்கப்பட்டதாக லெபனானினுடைய சுகாதார அமைச்சு குற்றம் சாட்டியும் இருக்கிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.